Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பேரும் கிடந்திங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். இன்னைக்கு வந்து பங்குனி மாதம் ரத ஓ சாரி அழகான மார்கழி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று வந்து கூடாரவல்லி, கூர்ம துவாதசி, சனி பிரதோஷம், அவமாகம், மந்தரோகிணி. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து சுப நாள், லவணதானம், ஆருத்ரா அபிஷேகம். இன்று இரவு சேலத்தில் வந்து விடிய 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 ஆருத்ரா அபிஷேகம் வந்து நடக்கும். விடிய விடிய பன்னிரெண்டு மணிக்கு நைட் இரவு பன்னிரெண்டு மணிக்கு ஆரம்பித்து விடிய விடிய அபிஷேகம் பண்ணி ஆறு மணி வரைக்குமே அபிஷேகம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மாத நரசிம்ம சதுர்த்தி மதுரை ஸ்ரீமத் நடன கோபால சுவாமிகள் நாளான்னைக்கு, அதாவது நாளைக்கு பௌர்ணமி பூஜை, ஆருத்ரா தரிசனம், இரவு அபிஷேகம் நடந்து பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை ஆருத்ரா தய தரிசனம், வைத்திரி சிரார்த்தம், போகி பண்டிகை, பெரிய திருவடி நடராஜ பெருமானுக்கு வந்து அபிஷேகம். ரொம்ப ஆருத்ரா தரிசனம் வந்து அவ்வளவு சிறப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பன்னிரெண்டு இரவு பதிமூணு ஆருத்ரா தரிசனம். அன்னைக்கே வந்து பதிமூணாம் தேதி வந்து பௌ பௌர்ணமி, தை ஒன்றாம் தை ஒன்று, அதாவது தை ஒன்றாம் தேதி வந்து செவ்வாய்க்கிழமை, தை ஒன்றாம் தேதி வந்து செவ்வாய்க்கிழமை தை பொங்கல் அன்றைக்கு. அதற்கு பிறகு தை பதினைந்தாம் தேதி வந்து திருவள்ளுவர் தினம். அதற்கு பிறகு உழவர் தினம், பதினாறாம் தேதி உழவர் தினம், சங்கடகர சதுர்த்தி. அதற்கு பிறகு இருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூத்த குரலும் கொவ்வை செவ்வாயில் தை ஒன்றாம் தேதி, தை வந்து ஒன்றாம் தேதி வந்து நம்ம வந்து மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நாம் வந்து அன்றைக்கு நாம் என்றைக்கும் போல் எல்லா பொருளும் மஞ்சள், அரிசி, பருப்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சு சாமி முன்னாடி வச்சு படைப்போம். தை ஒன்றாம் தேதி.
தை ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை கரிநாள் மகர ரவி இஷ்டி புஷ்ப பகுளம் உத்தராயண புண்ணிய காலம் பொங்கல் பண்டிகை. பொங்கல் வைக்க வேண்டிய நே உரிய நேரம் வந்து பதினொன்று டு பன்னிரெண்டு. மாட்டுப்பொங்கல் வந்து திருவள்ளுவர் தினம். கோபூஜை செய்ய வேண்டிய நேரம் ஒம்பதரை டு பத்தரை, காலை ஒம்பதரை டு பத்தரை. அன்றைக்கே வந்து ஒரு சிலர் வந்து முன்னோர்களுக்கு சாமி கும்பிட்றவங்களும் சாமி கும்பிடுவாங்க அன்னைக்கு. அதற்கு பிறகு கரிநாள் காணும் பொங்கல், திருமங்கை மன்னன் வேடுபரி திருமங்கை மன்னன் வேடுபரி சங்கடகர சதுர்த்தி, திருமழிசை ஆழ்வார். அதற்கு பிறகு மாட்டுப்பொங்கல் வந்து காலையில் ஒம்பது டு பத்து. வீட்டு பொங்கல் சூரிய பொங்கல் வந்து தை ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து பொங்கல் பண்டிகை. பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் வந்து காலைல பத்து டு பதினொன்று. ஆறு மணிக்கு முன்னாடியே நம்ம வைக்கலாம் சூரிய உதயத்துக்கு. ஏன்னா நம்ம சூரிய பொங்கல்னாவே சூரியன் வந்து தான் நம்ம பொங்கல் வைக்க முடியும். அதனால் அன்றைக்கும் அதையும் நம்ம செய்யலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அந்த இது இருக்கிறதுனால நம்ம வந்து உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே. வான்மொழியில் வளாது பெய்க மழைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தொல்லை இரும்பிறவி சூழும் தனை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். ஓம் நம சிவாய. இது ப நம்ம வந்து இது பண்ணுவோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கநாத பெருமாள் திருப்பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திருத்தோள் தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விய திருக்காப்பு. கரவைகள் பின் சென்று காணோம் சேர்ந்துண்போம் அறிவொன்று மில்லாத ஆய்குலத்து உன்றனைய பிறவிப் பெருந்தனை புண்ணியம் யாமுடையம் குறையொன்று மில்லாத கோவிந்தா உன்றனோடு உறவேல் உறவேல் நமக்கிங் கெளிக்க ஒழியாத அறியாத பிள்ளைகளோம் அன்பிலா நுன்றன்னைச் சிறுபேரழைத்தனவும் சீர் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையே பறையேலோரெம்பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ பொங்கல் பண்டிகை வந்துருச்சு. தை ஒன்றாம் தேதி தை ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தைப்பொங்கல். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பொங்கல் திரு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாம் எல்லாருமே சூரியனுக்கு நமஸ்காரம் செய்யும் நாள், சூரியனுக்கு வந்தனம் செய்யும் நாள், அதுதான் சூரிய பொங்கல். அதற்கு பிறகு மாட்டுக்கு நமது மா கோமாதாவிற்கு வந்தனம் செய்யும் நாள், அதுதான் மாட்டுப் பொங்கல். அதற்கு பிறகு கரிநாள் காணும் பொங்கல். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.